சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம். வருடத்தில் 4 முறை வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள். எந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை நாளை சொன்னால் திடீர் பணவரவும் அதிர்ஷ்டமும் ஏற்படும் என்பதைத்தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருடத்திற்கு 4 முறை, அதாவது வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1 மற்றும் மாசி 1 வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் வைகாசி முதல் நாள் நள்ளிரவு 1:30 மணி முதல் காலை 10:30 மணி வரை இருக்கும். இதே போலத்தான் ஒவ்வொரு ஆவணி 1ஆம் தேதியும் கார்த்திகை 1ஆம் தேதியும் மாசி 1ஆம் தேதியும் அதே போல நள்ளிரவில் 1:30 மணி முதல் காலை 10 மணி 30 நிமிடங்கள் வரை இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் திடீர் பணவரமும் அதிர்ஷ்டமும் ஏற்பட பெருமாளின் காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அப்படி என்ன விசேஷம் இந்த பெருமாளின் காயத்ரி மந்திரத்தில் என்றால், பொதுவாக நாராயணனின் அருளை பெற எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்று சொல்வது வழக்கம். இது அனைவரும் அறிந்ததே, அனைவரும் வழக்கமாக சொல்லக்கூடியது. வைகுண்ட பதவி தரும் மந்திரம் என ஸ்ரீ ராமானுஜர் வழியாக காட்டியதுதான் இந்த ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம். கோ அதாவது பசுதானம் செய்ததற்கு இணையான பலனை தரக்கூடியது கோவிந்தா என்ற திருநாமம். கோவிந்தன் என்னும் பெயருக்கு இந்திரியங்களை அடக்கி ஆள்பவன் என்ற பொருளும் உண்டு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உடனடியாக அருள் செய்யக்கூடிய மந்திரம் ஆதி மூலம் என்ற திருநாமம். அதே போல மா என்றால் தமிழில் லக்ஷ்மி தேவியை குறிக்கும். தவன் என்றால் கணவன். மாதவன் என்ற சொல்லுக்கு லக்ஷ்மி தேவியின் கணவன் என்பது பொருள்படும். இதனால் மாதவா என்னும் நாமத்தை சொல்லும் பொழுது நாராயணனின் அருளை மட்டுமல்ல, அவனின் மார்பில் நிரந்தர வாசம் செய்யும் லக்ஷ்மி தேவியும் அருளும் சேர்த்து பெற முடியும். இதே போல நாராயணனின் திருநாமங்களில் ஒன்றான ஸ்ரீதரன் என்ற சொல்லுக்கும் லக்ஷ்மியின் கணவன் என்னும் பெயர் படும். இப்படி நாராயணனுக்கு பல விசேஷமான பெயர்கள் இருந்தாலுமே 26 எழுத்துக்களை கொண்ட ஒரே ஒரு மந்திரத்தை சொன்னால் பெருமாளின் 3 விசேஷ மந்திரங்களை சொன்னதற்கு சமமான பலனை பெற முடியும். அந்த மந்திரம்தான் நாராயணனின் காயத்ரி மந்திரம். இந்த விஷ்ணு பகவானின் காயத்ரி மந்திரத்தில் நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், விஷ்ணு மந்திரம் என 3 மந்திரங்கள் உள்ளன. இதில் நாராயண மந்திரம் என்பது ஓம் நமோ நாராயணாய என்னும் 8 எழுத்து மந்திரம். வாசுதேவ மந்திரம் என்பது 12 எழுத்துக்களை கொண்ட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரம். விஷ்ணு மந்திரம் என்பது ஓம் விஷ்ணவே நமஹ என்ற 6 எழுத்து மந்திரம். இவ்வனைத்தையும் கூட்டினால் 26 எழுத்துக்கள் கொண்ட விஷ்ணுவின் காயத்ரி மந்திரமாக மாறிவிடும். நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் பெருமாளுக்காக ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு இந்த விஷ்ணு பகவானின் காயத்ரி மந்திரத்தை 18 முறையோ 28 முறையோ அல்லது 108 முறையோ பாராயணம் செய்யுங்கள். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளுக்காக பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி இந்த காயத்ரி மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்கிறீர்களோ அவ்வளவு விரைவாக அதிர்ஷ்டமும் மகாலட்சுமியின் கிருபா கட்டாட்சங்களால் திடீர் பணவரவும் ஏற்படும். அனைவருமே நாளை கட்டாயம் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.